வணக்கம் முறையில் எல்லாரும் எப்படிங்க? நான் உங்கள் சிவா. அனைவருக்கும் BANGLADESH FURNITURES-இன் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அத்துடன் உங்கள் அனைவருக்கும் வந்து வருகின்ற பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை நாங்கள் உங்களுக்கு முன்கூட்டியே சொல்லிக் கொள்கிறோம். BANGLADESH FURNITURES வந்து மூவாயிரம் ஏக்கரையில் காணப்படுகிறது. சிவன் கோயிலுக்கு முன்பகுதியில் காணப்படுகிறது. நீங்கள் அறிந்த விஷயம். உங்களுடைய வீட்டுக்கு தேவையான எல்லா தளபாட பொருட்களையும் இவர்கள் தாரத்துக்கு தயாராக இருக்கிறார்கள். BANGLADESH FURNITURES-ஐ பொறுத்த மட்டும் இல்லை, எழுபத்தஞ்சுக்கு மேற்பட்ட கனப்பை வந்து இங்கே காணப்படுகிறது. ஒன்றல்ல ரெண்டல்ல எழுபத்தஞ்சு விதமான கனப்பை செட்டை வந்து ஒரே இடத்துல குமிச்சு வச்சிருக்குன்னா BANGLADESH FURNITURES உங்கள் வீட்டுக்கு அழகு கேட்ட கலருக்கு ஏற்ற மாதிரி விதம் விதமாக தாரத்துக்கு இவர்கள் தயாராக இருக்கிறார்கள். உங்கள் சமையல் அறையை மேலும் அழகுபடுத்துறதுக்கு வந்து இங்கே வந்து விதம் விதமான கிச்சன் செட் காணப்படுகிறது. உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் வந்து எடுத்துட்டு போங்க. நல்லா ஹீட்டாக இருக்குது. இது ஹீட்டர் இல்லை, இது வந்து டிவி ஸ்டாண்ட். உங்கள் இல்லங்களை மேலும் அழகுபடுத்துவதற்கு தேவையான எல்லா தளபாட பொருட்களையும் BANGLADESH FURNITURES வந்து வழங்கி கொண்டிருக்கிறது. இவர்கள் சம்பந்தப்பட்ட மேலதிக விவரங்கள் அத்தனை வீடியோ மேலே டிஸ்கிரிப்ஷனில் போட்டு வரேன். இந்த ஆண்டு இனிய ஆண்டாக அமையட்டும். உங்களோட நான் சிவம். நன்றி, வணக்கம்.